வணக்கம், இது நம்ம TNPSC விடியல் அப்படிங்கிற சேனல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா தெரிந்து கொள்வோம் பாக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து group-4 தேர்வுக்காக நம்ம சேனலில் பாக்ஸ் கொஸ்டின் தான் போட்டுட்டு இருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். புகழுக்குரிய நூலகம் குறித்து தான் பார்க்க போகிறோம். தெரிந்து கொள்வோமா பாக்ஸில் முக்கியமான கேள்விகள் எல்லாமே கண்டிப்பாக இதுலேருந்து வினாக்கள் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் அப்படிங்கிற புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இந்திய மொழிகள் அனைத்திலும் உள்ள ஓலைச்சுவடிகள் இங்கு பாதுகாக்கப்படுறாங்களாம். தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தில் இந்திய மொழிகள் அனைத்திலும் உள்ள ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படுறாங்க இன்னமும். அடுத்தது, உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் எது அப்படின்னா கன்னிமாரா நூலகம். இது வந்து சென்னை எழும்பூர்ல அமைந்திருக்கு. அதுக்கடுத்தது, இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்ற பெருமைக்குரியது திருவனந்தபுரத்தில் உள்ள நடுவன் நூலகமா. இந்தியாவிலே தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் எது அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து திருவனந்தபுரம் நடுவன் நூலகம் தான் முக்கியம். அடுத்தது, கொல்கத்தாவில் 1836ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு 1953 பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட தேசிய நூலகம் இந்தியாவின் மிகப்பெரிய நூலகமாக இருக்கு. இது ஆவண காப்பக நூலகமாகவும் திகழுது அப்படின்னு சொல்றாங்க. கொல்கத்தாவில் 1836 தொடங்கப்பட்டு ஆனால் மக்கள் பயன்பாட்டுக்கு 1953 தான் வந்திருக்கு. அது வந்து இப்போ இந்தியாவின் மிகப்பெரிய நூலகமாக மட்டும் இருப்பதோடு மட்டும் இல்லாமல் ஆவண காப்பக நூலகமாகவும் திகழுது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் உலகின் மிகப்பெரிய நூலகம் என்ற பெருமையை தாங்கி நிற்பது அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் தான் உலகின் மிகப்பெரிய நூலகம் என்ற பெருமையை தாங்கி நிற்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ள தகவலாம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம subscribe பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல இது போலவே பயனுள்ள தகவலோட பார்க்கலாம். Thank you.